Hello friends, welcome to Yaz Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான பீட்ரூட் பொரியல் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். பீட்ரூட்டே பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த பீட்ரூட் பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது செய்ய ஃபர்ஸ்ட் குக்கரில் பீட்ரூட்டை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன். அது நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா அந்த தண்ணி வேஸ்ட் ஆகிடும். நம்ம பீட்ரூட் வேகிற அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். இப்போ மூடி போட்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் எல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பீட்ரூட் நல்லா வெந்திருக்கும். இப்போ தாளிச்சிடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் அளவுக்கு பூண்டை நல்லா தட்டிட்டே சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் பீட்ரூட் பொரியல் சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இதில் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூளில் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி பீட்ரூட் பொரியலை நீங்கள் துருவிட்டும் செய்யலாம். ஆனால் அது நீங்கள் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நார்மலாக தாளிச்சு விட்டுடலாம். இப்போ வேக வச்ச பீட்ரூட்டை இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்குறப்போ நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பீட்ரூட்டும் தேங்காவும் ஒன்று சேர மிக்ஸ் ஆகி வந்தாலே போதும். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டுமே ஒன்று சேர கலந்து வந்துருச்சு. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், இல்லை ரைஸில் போட்டு சாப்பிட்டீங்கனாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.